அதிகாலை வேளையில இந்த மாதிரி அழகான இடத்துல சூரிய உதயத்தை நாம பார்க்கும்போது நம்மளுடைய மனசுக்கு மகிழ்ச்சின்றது அளவிட முடியாததா இருக்குங்க. அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அன்னைக்கு பூரா நம்மளுடைய நாட்கள் வந்து ரொம்பவுமே ரம்மியமாக தான் போகும். எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். நம்மளோட கடைசி வீடியோல கண்டிக்கோட்டையில இருக்கிற கோட்டைகளை சுத்தி பார்த்திருப்போம். அங்க இருக்கிற ரெண்டு பழமையான கோயில்களை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒண்ணு வந்து சிவன் கோயில், மற்றொன்று பெருமாள் கோயில். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிவன் கோயிலானது கிட்டத்தட்ட 600 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது சொல்றாங்க. விஜயநகர பேரரசு ஆட்சியில தான் இந்த கண்டிக்கோட்டையில கோயில் கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வடிவமைப்புல இருக்கும். அதாவது நம்ம ஹம்பியில இருக்கிற போல வடிவமைப்புல தான் இந்த கோயிலும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உள்ள இருக்கிற கடவுளோட பெயர் வந்து மாதவ சுவாமி. கோயில் தான் வந்து சிவன் கோயில். ஆனா அதனுடைய வடிவமைப்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயிலுக்கான வடிவத்திலேயே இருக்குங்க. இப்ப நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். இங்க இருந்து பார்க்கும்போது அந்த மதில் சுவரும் அது பக்கத்திலேயே கட்டி இருக்கிற இரண்டு அறைகளும் நாம பார்த்துட்டு இருக்கோம். இன்னமும் இந்த கோயில் வந்து முழுவதும் அழியாமல் தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சேதமாயிருக்கே தவிர மற்றபடி முழுசா அழியலைங்க. இங்க இறை வழிபாடு இப்ப நடக்கிறது இல்லை. ஏன்னா கருவறையில இருக்கிற சுவாமி வந்து இப்ப இல்லைங்க. அது வந்து பின்னாடி படையெடுத்து வந்தவங்க அந்த இருந்த சிலைகளை எடுத்தாங்களா என்னன்றதும் நமக்கு தெரியல. நாம கோயிலுக்குள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல தூங்கானை மாட கோயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை போன்ற ஒரு வடிவமைப்பிலேயே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 படிகள் ஏறி மேல மாடத்துக்கு மேல போற மாதிரி தாங்க இருக்கு. இரண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா யானை சிற்பங்கள் வச்சு ரொம்பவுமே அழகா பண்ணியிருக்காங்க. ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட இந்த யானை சிற்பங்களை தாண்டி போன உடனே பாத்தீங்கன்னா முகமண்டபத்தை தான் நாம பார்க்க போறோம். இந்த முகமண்டபத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 தூண்களுக்கும் மேல இருக்குங்க. இதுல எல்லாமே யாழி போன்ற அமைப்புல சிற்பங்களும் அதுவும் இல்லாம கிருஷ்ணரோட 10 விதமான அவதார சிற்பங்களும் இடம்பெற்றிருக்கு. ரொம்பவுமே பிரம்மாண்டமாகவும் பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கிற இந்த மண்டபத்தை நம்ம கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ள இருக்கிற இடத்துக்கு போலாங்க. மண்டபத்தோட மேல் பகுதி பாருங்க, சிறிய சிறிய சிற்பங்களை வந்து ரொம்பவுமே நுணுக்கமா செதுக்கி இருக்காங்க. ரொம்பவுமே அழகாகவும் இருக்கு. இந்த கோயில் வந்து வழிபாட்டுக்கு உகந்த இடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 90% எந்த ஒரு அழிவும் இல்லாம நல்லாவே இருக்குங்க. இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் நல்ல முறையில பாதுகாத்து உள்ள சுவாமி சிலையும் பிரதிஷ்டை பண்ண வணங்கத்தக்க கோயிலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி நம்ம முகமண்டபத்தை தாண்டி உள்ள அர்த்த மண்டபம் போகும்போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற தூண்களோட வடிவமைப்பு வேற மாதிரி இருக்கும். இது வந்து விஜயநகர பேரரசு ஆட்சியில கட்டப்பட்டதுன்றதுக்கு இதுவே ஒரு சான்றாவும் இருக்கு. கிபி 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோயில்ல சிவனை வழிபாடு பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க எப்பயுமே கூட்டம் ஜேஜேன்னு இருந்திருக்கும். மேலதாளங்கள் முழங்கி ரொம்பவுமே அழகா இருந்திருக்கும். உள்ள கருவறையில இருக்கிற சுவாமியை வந்து இல்ல. ஏன்னா பின்னாடி படையெடுத்து வந்த நவாப்கள் வந்து இந்த சிலைகளை அகற்றி இருக்கலாம், இல்ல வேறு காரணத்துக்காகவும் எடுத்திருக்கலாம். அது என்னன்றது எனக்கு தெரியல. அதனால நம்ம இங்கிருந்து சுத்தி பார்த்துட்டு வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா கோயிலை வணங்கிட்டு திருப்பி நம்ம மெயின் வழியாம போகாம பக்கத்துலயே ஒரு சிறிய வழி இருக்குங்க. அது வழியாகவும் நம்ம கோயிலிருந்து வெளியே போகலாம். அப்படி நம்ம இதெல்லாம் பார்த்து முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம முக மண்டபத்துக்கு வரப்போறோம். ஏன்னா முக மண்டபத்துல இருக்கிற தூண்கள் பாருங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாலை வேலை, அதாவது சூரியன் வந்து மறைய போகுதுங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல மறைஞ்சிரும். இப்ப எக்ஸாக்டா டைம் வந்து சாயந்தரம் 5 மணி ஆகுது. இங்க இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது அந்த சூரியனோட ஒளி தூண்கள்ல பட்டு அப்படியே தங்க நிறத்துல எப்படி ஜொலிக்குது பாத்தீங்களா? இது வந்து நேச்சுரலா எடுக்கப்பட்டது, வேற எந்த ஒரு எடிட்டுமே கிடையாதுங்க. அந்த சூரிய ஒளி மேல படும்போது அந்த தூண்களோட அழகு இன்னும் நம்மளுடைய கண்களை கவருதுன்னு தான் சொல்லணும். இங்க நிறைய டூரிஸ்ட் பேர் வராங்க. இங்க கைடுங்களும் இருக்காங்க இதை பத்தி விளக்குறதுக்கு. நமக்கு வந்து தெலுங்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. அதனால அவங்க சொல்றதை நம்மளால அப்சர்வ் பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சம் தாங்க புரியும். அப்படியே நம்ம இதை பார்த்துட்டு கோயிலை வந்து ஒரு முறை பின்னாடி சுத்தி வரலாம். சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த அழகான மதில் சுவர்களையும் நிறைய சிற்பங்கள் வந்து செதுக்கியிருப்பாங்க. அதையும் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இந்த கோயிலை வந்து பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இதை சுற்றி வரும்போதே பாத்தீங்கன்னா இந்த மதில் சுவர்களே கிட்டத்தட்ட ஒரு 15 அடி உயரத்துக்கு எழுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மலை மேல இருக்கும். மலைக்கு மேல இது போல ஒரு கோயில் அமைச்சு அதற்கு மேலேயும் அந்த மாதிரி சுத்தியும் வந்து மதில் சுவர்களும் பக்கத்துல தனித்தனி சன்னதிகள் 2 இருக்குங்க. அங்கேயும் சிலை வழிபாடு எதுவும் இல்லை. அதனால அது எந்த கோயில்ன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியல, என்னென்ன சாமி வச்சிருப்பாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மன் கோயிலும் பக்கத்துல ஒரு விநாயகர் அந்த மாதிரி தான் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த மாதிரியான ஒரு அழகான இடத்துல நாம வரும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசு வந்து கண்டிப்பா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது வந்து ஒரு சுத்தி பார்க்குற இடம் மட்டும் இல்லாம நம்மளுடைய வரலாறுகளை அறியறதுக்கான ஒரு இடமாகவும் இருக்குங்க. இங்க இருக்கிற மதில் சுவர்லாம் பாருங்க, கற்கள் ஒன்றின் மேல ஒன்று அடுக்கப்பட்டிருக்கே தவிர அதுக்கு நடுவுல அந்த கிரிப்புக்காக எதுவுமே வந்து இங்க பூசப்படலைங்க. அதாவது எந்த ஒரு ரசாயனமும் பூசப்படாம கற்களை மட்டுமே அடுக்கி வச்சிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 600-700 வருஷமா இன்னமும் அந்த கற்கள் தாங்கிக்கிட்டு நின்று பாருங்க, எந்த ஒரு சேதாரமும் இல்லாம. இந்த மதில் சுவர்லயே பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. அதுவும் இல்லாம பாறை கிற்கல்களும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ராமர், சீதை, லட்சுமணன் இது போல பெருமாளுக்குரிய சிற்பங்கள் தான் இங்க நிறைய இருக்குங்க. ஆனாலும் இங்க வந்து சிவ வழிபாடு தான் நடந்திருக்குன்றதுக்கான சாட்சியம் இருக்கு. அப்படியே நம்ம இந்த மதில் சுவரை சுத்தி வந்து பார்த்தோம்னா பக்கத்திலேயே 2 அறைகள் இருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
கோயில் உள்ள இருக்கிற மதில் சுவர்ல இருந்து நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பெரிய பள்ளத்தாக்கு நமக்கு தெரியுது. அந்த பள்ளத்தாக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 அடி ஆழத்துல கீழே இன்னமும் தண்ணி ஓடிட்டு இருக்குங்க. அது பெண்ணாறு, பினாகினி ஆறுன்னு சொல்லுவாங்க. இப்ப பெண்ணார் ரிவர் அப்படின்னு சொல்றாங்க. இது பக்கத்துலேயே 2 அறைகள் இருக்கு. இது வந்து சுவாமிக்கு பிரசாதம் ரெடி பண்றதுக்காக கட்டப்பட்ட அறைகளாகவும் இருக்கலாம். அதுக்கான அறைகளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம கோயிலை வந்து முழுசா இப்ப சுத்தி பார்த்துட்டோம். இந்த கோயிலோட அழகை ரசிச்சு பார்த்த உடனே இதுக்கப்புறம் இருக்கிற இன்னொரு ஒரு பிரம்மாண்டத்தை தேடி தான் நம்ம இப்ப போக போறோம். அதாவது அந்த கிராண்ட் கேனியன் தான் இப்ப நாம போக போறோம். இங்கிருந்து பக்கத்துலயே கொஞ்ச தூரம் நடந்து போனோம்னா அந்த பள்ளத்தாக்குக்கு போய் சேர்ந்துடலாங்க. போற வழி பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பள்ளம் இடமும் இல்லாம அழகா மட்டமா கற்களை அடுக்கி நிறைய பேர் எல்லாருமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஒரு பயப்படாம ரொம்ப சேஃப்டியா போற மாதிரியான ஒரு பாதையை தான் இங்க வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே நாம ஃப்ரண்ட்ல நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே போலாங்க. ரொம்பவுமே அழகாவும் அதுவும் மாலை வேளையில பார்க்கும்போது ரொம்ப அழகா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. கோயிலை பார்த்து முடிச்சதை நாம பள்ளத்தாக்குக்கு தான் போயிட்டு இருக்கோம். போற வழியிலுமே ரொம்பவுமே நீட்டா சூப்பரா பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. கிட்டத்தட்ட அந்த மலையோட உச்சியில இருந்து 300 அடி ஆழத்துலதான் இந்த தண்ணி வந்து ஓடிட்டு இருக்கு. வற்றதாறு அந்த கோட்டைக்கு ஒரு பெரிய பாதுகாப்பும் இருக்கு. இந்த பாறைகள் மேல ஏறி நம்ம இன்னும் முன்னாடி போனோம்னா அதனுடைய அழகை ரொம்பவுமே ரசிக்கலாங்க. அதனால நானும் இந்த மேல ஏறி போக ஆரம்பிச்சேன். இது கொஞ்சம் ரிஸ்கான இடம் தான் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பாத்தீங்கன்னா பாறைகள் வந்து ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கும். ஒரு முழு மலையா இருக்காது. அந்த பாறைகள் மேல நம்ம காலை வச்சு போகும்போது ரொம்பவுமே கவனமா போகணும். ஏன்னா எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துடுச்சு. ஏன்னா மாலை வேளையில நான் சூரிய அஸ்தமனத்தை பார்த்தேன். சரி, இரவு தங்கிட்டு காலையில சன்ரைஸையும் பார்த்துட்டு போயிடலான்ற ஒரு ஐடியால நான் இங்கே நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டேங்க. மறுநாள் காலையில வந்து நான் சூரிய உதயத்தை பார்த்துட்டு திரும்பி போகும்போது என்னுடைய கால் வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. அதனுடைய கால் வந்து வீக்கம் வந்து ரொம்பவே பெருசாயிடுச்சு. என்னால ஒரே நாள்ல 350 கிலோமீட்டர் தூரம் நான் வண்டி ஓட்டிட்டு வரணும். அதாவது சென்னைக்கு வரணும் கண்டிக்கோட்டையில இருந்து. என்னால வண்டி ஓட்டவே முடியல, ரொம்பவுமே கஷ்டமா இருந்தது. கால் வந்து அவ்வளவு பெருசா வீங்கிடுச்சுங்க. இங்க வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு மாசமா நான் இன்னும் இங்கேயும் வெளியே போகாம அங்க இருக்க வீடியோகளை மட்டும் தான் இந்த 4 வாரமா நான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் நீங்க போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நான் ஒரு செகண்ட் தான் மிஸ் பண்ணியிருப்பேன். அந்த ஒரு செகண்ட்லயே என்னுடைய கால் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை எலும்பு முறிவு எதுவும் இல்லாம ஜவ்வு மட்டும் சின்னதா ஒரு ப்ராப்ளம்னு சொன்னாங்க. அதுவும் இப்போ வந்து சரியாயிடுச்சுங்க. இனிமே நம்ம அடுத்த இடத்துக்கு போக வேண்டியதுதான். இப்ப நம்ம சூரியனோட அஸ்தமனம் தான் பாக்குறோம். இது எங்க இருந்து பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா சிவன் கோயிலோட முன் கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோபுரத்து மேல ஏறி நின்று தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருந்து பார்க்கும்போது 2 மலைகளுக்கு நடுவுல அந்த சூரியன் வந்து மறையிறது வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. பொதுவாக நம்ம சின்ன வயசுல எல்லாம் வந்து படம் வரைவோம், 2 மலைகள் வரைஞ்சிட்டு அங்க வந்து சூரியன் எழுந்து வர மாதிரி. ஆனா இங்க ஒரு வித்தியாசமான அமைப்புல 2 மலைகளுக்கு நடுவுல சூரியன் மறையிற போல நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அது மேலே நின்று இருந்தேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. சரி, சூரிய உதய அஸ்தமனத்தை பார்த்தாச்சு. மறுநாள் காலையில சூரிய உதயத்தை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் ஸ்டே பண்ணியிருந்தோம் சொன்னோம். இப்ப காலையில 6 மணிக்கெல்லாம் திரும்பவும் நான் அந்த பள்ளத்தாக்குக்கு வந்துட்டேங்க. இங்க இருந்து பாக்குறாங்க காலையில பனிமூட்டம் சூழ அந்த அழகான தண்ணிக்கு மத்தியில சூரியன் எழுந்து வர்றது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த இடத்துலதான் என்னுடைய கால் வந்து லைட்டா பிராக்சர் ஆச்சு.
ரொம்பவே ஆனா இயற்கையை ரசிக்கிறதுக்குன்னு இந்த இடத்துக்கு கண்டிப்பா போகலாம், ஃபேமிலியோடவும் போகலாங்க. அப்படியே சூரிய உதயத்தை பார்த்துட்டு நம்ம திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா இங்க ஒரு அழகான பெருமாள் கோயில் இருக்கு. இந்த பெருமாள் கோயில் வந்து நிறைய பேர் நிறைய படங்கள்ல பார்த்திருப்பீங்க. இந்த பெருமாள் கோயில் வந்து பாத்தீங்கன்னா சாமி 2ல கூட பாத்தீங்கன்னா இந்த விக்ரம் வந்து கத்தியை வச்சுட்டு கதவு மூடிட்டு சண்டை போடுவார் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இங்கதான் இருக்குது. நிறைய தெலுங்கு படங்கள்ல பாலையா படங்கள்ல பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இது வந்து ரங்கநாத சுவாமி இருந்ததா சொல்றாங்க. நம்ம முன்னாள் சாயந்தரம் வரும்போது பாத்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்தை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வந்தோம். அப்ப கோயில் வந்து பூட்டிட்டாங்க. அதனால நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்து போக முடியல. வெளியில கோபுரம் வரைக்கும் நின்று பார்த்துட்டு அது வரைக்கும் தாங்க வீடியோ எடுக்க முடிஞ்சது. மறுநாள் காலையிலயும் நான் சூரிய உதயத்தை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வந்தேன். அப்பயும் இந்த கோயில் வந்து திறக்காம தான் இருந்தது. என்னுடைய காலில் வந்து ரொம்பவுமே அடிபட்டு இருந்ததால என்னால் அதுக்கு மேல அங்க வந்து என்னால் இருக்க முடியல. அதனால நான் அன்னைக்கு இந்த கோயிலுக்குள்ள போகாமலேயே திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டேங்க. திரும்பவும் ஒரு முறை நான் கண்டிப்பா gandikota போவேன். அப்ப இந்த பெருமாள் கோயிலை வந்து கண்டிப்பா வீடியோ எடுத்து போடுவேன். ஏன்னா உள்ள அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோயில் அப்படின்னு சொன்னாங்க. உள்ள நம்மளால போக முடியல. நமக்கு அதுக்கான அதிர்ஷ்டமும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என் காலில் அடிபடாம இருந்தா கண்டிப்பா நான் காலில் தங்கி இந்த கோயிலுக்குள்ள போயிருப்பேன். அதுக்கு மேல என்னால இருக்க முடியல. ஏன்னா காலையில 8 மணிக்கெல்லாம் நான் அங்கிருந்து கிளம்புறதான். ஈவினிங் 6 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் ஒரே நாள்ல நம்மளோட யமகா ரேசியில தான் வந்தோம். அதாவது ஸ்கூட்டர்ல தான் நம்ம வந்து பயணம் பண்ணோம். உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். இந்த வீடியோலாம் பார்த்து முடிச்சிருப்பேன். இந்த கோயிலை வந்து இன்னொரு நாள் கண்டிப்பா உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தா அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.